வறண்ட ராஜஸ்தான் மாநிலத்தில் மக்களுடன் சேர்ந்து நூற்று கணக்கான ஏரிகளை மனிதன் ராஜேந்திர சிங் என்பவர் நமது தண்ணீர் மாநாட்டிற்கு வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கிறார் என்று அழைக்கப்படும் மருத்துவர் ராஜேந்திர சிங் அவர்கள் ராஜஸ்தான் மாநிலத்தின் மிக வறண்ட பகுதியான கோபால்புரா கிராமத்தில் மருத்துவராக பணியாற்றிய போது அங்கு முதியவர்களும் நோயாளிகளும் மட்டுமே அதிகமாக இருப்பதைக் கண்டார் அவரிடம் மருத்துவ சிகிச்சை பெற வந்த மங்கு காக்கா என்கிற முதியவர் ஒரு முறை ராஜேந்திரா நீ எனக்கு சிகிச்சை அளித்து விட்டாய் ஆனால் என் பூமி மிகவும் நோய்வாய்ப்பட்டுள்ளது அதற்கு சிகிச்சை அளிக்க யாருமே இல்லையே என்று வருந்தினார் அந்த முதியவரின் கவலை மருத்துவர் ராஜேந்திர சிங் அவர்களின் மனதில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது அந்த தாக்கம்தான் நாளடைவில் அந்த முதியவர் மற்றும் கிராம மக்கள் உதவியோடு மருத்துவர் ராஜேந்திர சிங் அவர்கள் கோபால்புரா கிராமத்தில் முதல் நீர்நிலையை உருவாக்க வித்திட்டது மருத்துவர் ராஜேந்திர சிங் அவர்கள் மக்களின் உதவியோடு பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தி ராஜஸ்தானில் இதுவரை ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் பதினோராயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட புதிய நீர்நிலைகளை உருவாக்கியுள்ளார் அதனால் அம்மாவட்டங்களின் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்தது வேளாண்மை செழிப்புற்றது மேலும் ஏழு ஆறுகளையும் ராஜேந்திர சிங் அவர்கள் மீட்டெடுத்துள்ளார் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தி கார்டியன் பத்திரிகை இவ்வுலகை காப்பாற்றும் ஐம்பது பேரில் ஒருவராக மருத்துவர் ராஜேந்திர சிங் அவர்களின் பெயரை வெளியிட்டது தண்ணீருக்கான நோபல் பரிசு என அழைக்கப்படும் ஸ்வீடன் அரசின் ஸ்டாக்ஹோம் தண்ணீர் பரிசு இந்திய ஒன்றிய அரசின் தண்ணீர் விருது மற்றும் பல உயரிய பன்னாட்டு விருதுகளை பெற்ற மருத்துவர் ராஜேந்திர சிங் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் நீர் மேலாண்மை கொள்கைகளை வியந்து பாராட்டி தண்ணீர் மாநாட்டுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார் இன்டர்நேஷனல் i like this conference discuss the community driven decentralized water management this conference can make a declaration for empowering the communities for water management and water conservation this conference really get success if they make a real pathway for tamil nadu community or indian community or indian international community can drive the decentralized water management by community so thank you very much good wishes தண்ணீர் மனிதனுக்கு நாம் தமிழர் கட்சியின் வணக்கமும் வாழ்த்துகளும் காக்கை குருவி எங்கள் ஜாதி நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை என்று கழித்து கழித்து கொண்டாடிய தமிழன் இங்கே தன் உயிர்